இனிய காலை வணக்கங்கள். ஜோதிட மிஸ்ஸலனி அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லலாம். அதாவது ஜோதிடத்தை ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு படமும் அந்த படத்தோட லீட் ஆக்டரோட ஒரு ஜாதக சில விளக்கங்கள் சொல்கிறேன். பாஷா படம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து ஆட்டோ எடுத்து ஓட்டுவார். ஆட்டோ வெஹிக்கிள்ஸு அது போன்ற விடயங்களுக்கு வந்து வீனஸ் சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரன் உச்சம் பெறும் மீன வீட்டில் தான் வந்து அவருக்கு ராகு இருக்குது. ஸோ அது வந்து மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கும். இவர் வந்து எந்த படத்தில் வண்டி எடுக்கிறாரு, ஓட்டுறாரு. முக்கியமாக ராகு வந்து எல்லா விதமான டிரைவர்ஸையும் இண்டிகேட் பண்ணும் ஜாதகத்தில். ஸோ டிரைவிங்க்கு ரிலேட்டட் கர்மாவே வந்து ராகு கர்மா. ஸோ வண்டி எடுத்து ஓட்டும் பொழுது, ஆட்டோ எடுத்து ஓட்டும் பொழுது வந்து ரஜினி சாருக்கு அந்த அந்த மிகப்பெரிய வெற்றியை வந்து பாஷா படம் கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து எழுதப்பட்டது தான். மோரோவர் ராகுக்குனே காரகத்துவமாக ஆகிய அந்த மிக்ஸ்டு ரிலிஜன் பேர் மாணிக் பாஷா. அவர் வந்து டானாக இருப்பார். டானா இருந்து நிறையா மக்களுக்கு பணியை செய்கிறார். இது எல்லாமே ராகு ரிலேட்டட். அண்ட் அந்த ஆட்டோ எடுத்து ஓட்டும் பொழுது அவருக்கு வந்து சுக்கிரன் உச்சம் பெறும் பலன்களை எடுத்து கொடுத்துரும். மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுக்குது. தண்ணி அறியாமல் இதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறாங்க. ஓகேவா? இதே மாதிரி ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள் வந்து ரஜினி சார் முத்து படத்தில் எப்படி எடுத்துக்கலாம்னா, அதில் வந்து ஒரு கார்ட் எடுத்து ஓட்டுவார். ஒரு சின்ன வண்டி எடுத்து எஜமான எஜமான் அப்படின்னு சொல்லிட்டு எஜமான் அப்படின்னு வந்து சரத் பாபு சார் தான் வந்து அடிக்கடி அழைப்பார். அது சொல்கிறதுனாலையும் சரி, அந்த கார்ட் எடுத்து ஓட்டும் பொழுது அவர் ரோஹிணி நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணுறாரு. அது ரஜினி சாருக்கு 10வது வீடு தான். ஒரிஜினல் 10வது வீடு என்பதே வந்து சனிக்குரிய அந்த அந்த யாராவது ஒருத்தர் எஜமானரே அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யணும் அப்படிங்கிறது சனிக்குரிய விஷயம். அதை ஆக்டிவேட் பண்ணுறாரு அழகா. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து முத்து படத்தில் கார்ட் எடுத்து ஓட்டும்போது கார்ட் வந்து அது ரோஹிணி, அந்த சேரியட் அப்படிங்கிறது ரோஹிணியோட ஒரு சிம்பாலிசம். பாஷால இன்னும் பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ரா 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 ராமையா எட்டுக்குள்ள உலகம் இருக்கு ராமையா, ஆஹா ரா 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 ராமையா நான் புட்டு புட்டு விற்க போறேன் கீழையா, எட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி தத்ரூபமாக பாட்டே அமைஞ்சிருக்கும். 8வது வீட்டில் தான் ராகுவும் இருக்குது. அவர் அந்த ஆட்டோவையும் எடுத்துட்டு சுக்கிரனை வந்து ஃபர்தர் சுக்கிரன் உச்சம் பெறும் இடத்தில் இருக்கும் ராகுவை வந்து மிக பிரமாதமாக ஆக்டிவேட் பண்ணதுனால அது கல்ட் மூவி. அந்த அந்த லெவலில் ஒரு ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்த அந்த மூவி வந்து பாஷா அமைந்தது. ஸோ இது போன்ற நிறையா ஆஸ்ட்ராலஜிக்கல் மிஸ்ஸலனியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.